ஹாய் கைஸ், டுடே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாத சொல்லை கண்டறிதல் இதுதான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டைரெக்டாக வந்து டாபிக் வந்து போயிடலாம். ஃபஸ்ட்டு உலகம் என்னும் பொருளை குறிக்காத சொல்னு கேட்குறாங்க. ஸோ குறிக்கக்கூடிய சொல்லா குறிக்காத சொல்லா அப்படிங்கிறது நல்லா நம்ம தெளிவாக வந்து நோட் பண்ணிக்கணும். ஸோ உலகம் என்னும் பொருளை குறிக்காத சொல்னு கேட்குறாங்க. அப்போ ஆப்ஷன் பார்க்கணும். ஸோ வானம், அண்டம், செகம், அகிலம் இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. அப்போ உலகம் அப்படின்னா அண்டம், செகம், அகிலம் இந்த மாதிரிலாம் பொருள் வரும். பட் வானம் அப்படிங்கிறது உலகத்துக்குள்ளே வராது. ஸோ இது வந்து பொருந்தாத சொல், குறிக்காத சொல். இப்போ உலகத்துக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா வானம். அடுத்தது வெளிச்சம் இந்த சொல்லை குறிக்காத சொல்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷனில் பாருங்கள், ஒளி, தெளிவு, விளக்கு, இருள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வெளிச்சம் இச்சொல்லை குறிக்காத சொல் என்ன? ஒளி, விளக்கு, தெளிவுலாம் எல்லாமே வந்து வெளிச்சத்தில் வந்துடும். அப்போ இருள் தான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட்டு பொருந்தாத ஓசை உடைய சொல். ஸோ இந்த ஓசையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொனன்சியேட் பண்ணிங்கன்னா தான் தெரியும். ஸோ பாய்கையால், மேன்மையால், அடிக்கையால், பட் திரும்புகையில் அப்படிங்கிறது பொருந்தாத ஓசையாக இருக்கின்றது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்புகையில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொருந்தாத இணை எதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஏறுகோளுக்கு பார்த்தீங்கன்னா எருதுகோட்டி பொருந்தது, திருவாரூருக்கு கரிக்கையூர் கொடுத்துருக்காங்க, ஆதிச்சநல்லூருக்கு கரிக்கமேடு பொருந்தது, பட்டிமன்றத்தை பட்டி மண்டபம் சொல்கிறாங்க. ஸோ இதுவும் பொருந்தது. அப்போ பொருந்தாத ஆப்ஷன் வந்து என்னது? திருவாரூர் கரிக்கையூர் அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்தது பொருந்தாத சொல்லை கேட்டிருக்காங்க. ஸோ கர்நாடகம், கேரளா, ஆந்திரா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பொருந்தி வருது. ஆனால் இலங்கை அப்படிங்கிறது தனியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொருந்தாத சொல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வந்து நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஞாலம். ஸோ ஞாலம் அப்படிங்கிற இந்த சொல்லோட பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க. ஸோ ஞாலம்னாலும் என்னது? உலகம் தான். அப்போ உலகம், வையகம், புவி இதெல்லாம் உலகத்துக்குள்ளே வந்துடும். அப்போ மலை அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்தது தோசை இந்த சொல்லினுடைய ஒலிப்புடன் தொடர்பில்லாத சொல்னு கேட்குறாங்க. ஸோ தொடர்பில்லாத சொல் வந்து என்னது? இந்த இடத்துல படித்து பார்க்கணும் என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ ஆசை, ஓகேவா, மேசை, பூசை, இசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் தொடர்பில்லாத சொல் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஆசை, மேசை, பூசை, தோசை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெடில்ல இருக்குது. ஆனால் இசை அப்படிங்கிறது குறில்ல இருக்கனால இது வந்து தொடர்பு இல்லாத சொல் அப்படின்னு வந்து இந்த இடத்துல ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து எந்த மாதிரியெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக வந்து படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்ப்போம். அடுத்தது என்ன பண்ணியிருக்காங்கன்னா பொருந்தாத சொல் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்ப்போம் பொருந்தாத சொல் எப்படி இருக்குன்னு. அதாவது புவனம், ஞாலம், மாருதம், இகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.